ஹாய் யுவர்ஸ், இதுதான் நம்மக்கிட்ட இருக்க ஜாதி மல்லி செடி. ஆக்சுவலி இது செடி கிடையாது, கொடி. இது வந்து நான் கிரவுண்ட் கார்டனில் வச்சுருக்கேன். கிரவுண்ட் கார்டன்லேருந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் ஏற்றி விட்டுருப்பேன் நான் இதை. இது வந்து பார்த்திங்கன்னா நேற்று நைட்டு நான் பூ பறிக்கலை, அதனால் எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக மார்னிங்லேயும் இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ இன்றைக்கி மார்னிங் எடுத்தது. கொஞ்சம் நேற்று மழையாக இருந்தனால நான் பூ பறிக்கலை. அந்த பூ ஆனால் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துச்சு. நான் திருப்பி மார்னிங் பறிச்சுட்டு வந்துட்டேன். நான் அது காமிக்கிறேன் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எப்படி நான் எவ்வளோ பூ இருக்குது அப்படின்ட்டு. என்னென்னா பூ மட்டும் கிடையாது, ஸ்மெல் கூடமே மாறவே இல்லை, அப்படியே இருந்தது. ஸோ நம்ம எப்போ, அதாவது ஆஃப்டர்நூனுக்குள்ளே எப்போ வேணாலும் பறிச்சிக்கலாம். ஈவினிங் வந்து நம்ம மொட்டோட பறித்து கட்டினீங்கன்னா இன்னும் ஈஸியாக இருக்கும், இன்னும் ரொம்ப அதிகமாக வாசமாகவும் இருக்கும். ஒரு சில டைம் மிஸ் ஆகிற டைமில் நம்ம மார்னிங்கும் போய் பறிச்சுக்கலாம். இதுதான் நம்மளோட வீட்டில் வச்சுருக்க செடியோடைய பெனிஃபிட். இதுதான். நம்ம கடையிலலாம் வாங்கினீங்கன்னா இந்த பூ கொஞ்ச நேரத்துலேயே வந்து வாடி போயிடும். ஆனால் நமக்கு வளர்க்கும் போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இதை நான் பறிச்சுட்டு வந்த பூ. இது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. நான் பார்க்குறதுக்கே வந்து இது ஜாதி மல்லியான்னு சொல்லிட்டு டவுட் வர அளவுக்கு அவ்வளோ ஒயிட்டாகவே இருக்குது அந்த பூ. அது மட்டும் இல்லை, வாசமும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அது வாடுற வரைக்குமே நல்ல வாசமாக இருக்கும். இது வளர்க்குறதுமே ரொம்ப ஈஸி. இப்போ நான் வச்சுருக்க செடி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து எயிட் இயர்ஸ் ஆகுது வச்சு. பெருசாக எந்த மெயின்டெனன்ஸும் கிடையாது. இந்த வீடியோ டூ டேஸ் பேக் எடுத்தது. அதுக்கு முன்னாடி நாள் நான் பூ பறிக்கலை. இது நான் அந்த வீடியோ எடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஈவினிங் டைமு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பறிக்காத பூவெலாம் என்ன ஆகும்னா கொஞ்சம் கொஞ்சமாக உதிர ஆரம்பிச்சு கீழே. நான் ஆக்சுவலி மொட்டு பறிக்க தான் வந்திருந்தேன். கீழெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய திணையுடைய தோலுங்க இருக்கும். நம்ம டெரஸில் வந்து அந்த பேர்ட்ஸ் ஃபீடர் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதுங்க வந்து அழகாக வந்து தோலை உரிச்சிட்டு உரிச்சிட்டு சாப்பிட்டு தோலெல்லாம் கீழே போட்டு வச்சுருக்கோம். அதனால் ஃபஸ்ட் ஃப்ளோர் ஃபுல்லாக எப்பயுமே வந்து திணை தோலோடு தான் இருக்கும். அப்பப்போ க்ளீன் பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதாக இருக்கும். ஜாதி மல்லி செடியை பொறுத்த வரைக்கும் நமக்கு எந்த மெயின்டெனன்ஸும் தேவைப்படாது. அது மட்டும் கிடையாது, இதில் எந்த விதமான பூச்சி தாக்குதலுமே வராது. எயிட் இயர்ஸில் இது வரைக்கும் நான் எந்த இஷ்யூவும் இதில் ஃபேஸ் பண்ணவே இல்லை. அது மாடர்ன் பூ கொடுக்கும். இதனுடைய நல்ல பூ பூக்கிற டைம் பார்த்திங்கன்னா மே டு அக்டோபர் மாதம் வரைக்கும் நல்லா பூக்கும். மற்ற டைமில் பூ வரும், ரொம்ப அதிகமாக வராது. ஆனால் எப்பயுமே பூ வந்துக்கிட்டே இருக்கும். இது இதுதான் பார்த்திங்கன்னா மாமரத்துக்கு மேலே ஏறி படர்ந்துருக்கு பாருங்கள். இதனுடைய ஸ்டெம்மு வந்து வேர் வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்குது. நான் உங்களுக்கு அதை காமிக்கிறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, இவ்வளோ பெரிய செடிக்கு வந்து இவ்வளோ கம்மி இடமான்னு சொல்லிட்டு. இதை வந்து நம்ம பாட்டில் கூட வளர்க்கலாம், டெரஸ் கார்டனில் வைக்கலாம். என்னென்னா இதுக்கு வந்து கண்டிப்பாக வெயில் தேவை. இப்போ பாருங்கள், நான் கீழ் கார்டனில் எந்த இடத்துல வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு குட்டியான ஒரே ஒரு இடம் தான் இங்கே. இதுதான் அது. பக்கத்தில் வந்து மாமரம் இருக்குது. இந்த பிளேஸில் தான் ஒரே ஒரு தண்டு தான், அது ஃபுல்லாக அப்படியே படர்ந்து போகும். இதில் சைட் கிளைகள்லாம் எதுவுமே வராது. கொடிங்கெல்லாம் அடியிலேருந்து நமக்கு கிளைகள்லாம் போகும்ல, அது மாதிரிலாம் வராது. ஒரே ஒரு ஸ்டெம்மு, அது நீட்டாக போயிட்டு அந்த கார்னர் இருக்கிறது மட்டும் நல்லா படர்ந்து நமக்கு பூ கொடுக்கும். ஸோ நீங்கள் கூட ட்ரை பண்ணுங்கள். இது வளர்க்குறது ரொம்ப ஈஸி. அது மட்டும் இல்லாமல் இந்த பூ ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.